ஹரேஹே. இதுதான் நீங்க மிகவும் முக்கியமான நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். என்ன விஷயம்? யத் வியாஜஹார விவசோ. அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவன் வந்து எந்த விதமான கதியும் இல்லாம நாராயணா அப்படின்னு பகவானுடைய நாமத்தை அழைச்சிருக்கான். தன்னுடைய மகனை அழைத்திருக்கலாம், இருந்தாலும் பகவானுடைய நாமத்தை அந்தியம காலத்துல, அந்தே நாராயண ஸ்மிருதிஹி, அந்த காலகட்டத்துல பகவானோட நாமத்தை அவன் அழைச்சிருக்கான். அதனால எல்லா பாவ விளைவுகள், அவன் பண்ண பாவம் அனைத்து பாவத்திலிருந்து அவன் பிராயசித்தத்தை தேடிட்டான். அந்த பாவத்திலிருந்து எல்லா விதமான பாவத்திலிருந்து விடுதலை அடைஞ்சிட்டான் அப்படின்றத விஷ்ணுதர்கள் ரொம்ப தெளிவாக விளக்குறாங்க. ஸோ ஆச்சாரியர்கள் எப்படி பகவானுடைய திருநாமம் அந்த அளவுக்கு ஏற்றம் கொண்டிருக்கக்கூடியது, எந்த அளவுக்கு சக்தி கொண்டிருக்கக்கூடியது, எல்லா விதமான பாவ விளைவுகள்ல இருந்து விடுவிக்கக்கூடியது அப்படின்றதுக்கு பல புராணங்கள், உபனிஷத்துகள், வேதத்துல இருக்கக்கூடிய வேதம் தான் நம்மளுக்கு ஆதாரம், பகவானுடைய வார்த்தைகள் தான் நம்மளுக்கு ஆதாரம். தர்மம் து சாக்ஷாத் பகவத் பிரணீதம், பகவான் என்ன சொல்றாரோ அதான் தர்மம். அந்த பகவான் வேதோ நாராயணோ சாக்ஷாத் அப்படின்றது யமதூதர்களே ஏத்துண்டாங்க இல்லையா? அதே மாதிரி நாம்னோஹி யாவதி சக்தி பாப நிர்ஹரணே ஹரே தாவத் கர்த்தும் ந சக்னோதி பாதகம் பாதகீ நரக. பிருஹத் விஷ்ணு புராணத்துல ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு. யாராவது ஒருத்தர் ஒரு தடவை ஹரியினுடைய நாமத்தை சொல்லிட்டான்னு சொன்னா அவன் என்னெல்லாம் பாவம் செஞ்சிருக்கானோ அந்த பாவ விளைவுகளை திருப்பியும் அவனால அந்த பாவ விளைவுகளை செய்ய முடியாது. அந்த அளவுக்கு அந்த அந்த பாவத்திலே அவன் விடுதலை அடைஞ்சிடுறான் அப்படின்றத பிருஹத் விஷ்ணு புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவசேனாபி என்னாம் நீ கீர்த்திதே சர்வ பாதகைஹி புமான் விமுச்சியதே சத்ய சிம்ம திருஷ்டைர் மிருகைரிவ. கருட புராணம் என்ன விளக்குறது அப்படின்னா, யார் ஒருத்தர் பகவானுடைய திருநாமத்தை வேற எந்த கதியும் இல்ல அப்படின்ற ஒரு மனப்பான்மையோட கிருஷ்ணா நீதான் ஒரே வழி அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவன் பகவானோட நாமத்துல உச்சரிச்சான் அப்படின்னா எல்லா விதமான பாவ விளைவுகளும் அவனை விட்டு ஓடி போயிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்படி அப்படின்னா, ஒரு சிங்கம் கர்ஜிக்கிறது, சிங்கம் கர்ஜிக்கும் பொழுது பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா சின்ன மிருகங்கள் எல்லாம் பயந்து ஓடி போயிடுது. அதே மாதிரி எல்லா பாவ விளைவுகள், அவனுக்கு ஏற்படக்கூடிய துஷ்ட நிலை எல்லாத்துல இருந்தும் ஒருத்தன் விடுதலை அடைகிறான். இதுதான் பகவானுடைய திருநாமத்தினுடைய ஏற்றம். ஸோ அதனால ஹரி வெறும்னா நம்ம சொன்னோம் அப்படின்னா, ஹரி அப்படின்ற வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா அது வாழ்க்கையினுடைய பக்குவ உயர்ந்த பக்குவ நிலையை ஒருத்தன் அடையிறான் அப்படின்றத ஸ்கந்த புராணம் சொல்றது. சக்ருத் உச்சாரித்தம் ஏன ஹரிர் இத் அக்ஷரத்வயம். இந்த ரெண்டு ஹரி, இந்த துவயம் ரெண்டு வார்த்தை அக்ஷரத்வயம், பத்த பரிகரஸ்தேன மோக்ஷாய கமனம் பிரதி. ரொம்ப அழகாக இது மாதிரி ஆச்சாரியர்கள் பல இது மாதிரி இன்னும் எவ்வளவோ ஸ்லோகங்கள் இருக்கு, எவ்வளவோ மேற்கோள்கள் இருக்கு இந்த பகவான் ஹரியனுடைய நாமத்தினுடைய ஏற்றத்திற்கு. அதனால இந்த காரணத்தை சொல்றாங்க. மேலும் என்ன சொல்றாங்க, ஏதனைவை அகனோஸ்ய கிருதம் சியாத் அகநிஷ்கிருதம் யதா நாராயணாயேதி ஜகாத சதுரக்ஷரம். இப்போ என்ன சொல்றான் அப்படின்னா, எப்படி அவன் எல்லா பாவத்திலிருந்தும் எல்லா பாவத்துக்கும் பிராயசித்தத்தை தேடிட்டான். கிருதாம் சியாத் அகநிஷ்கிருதம், எப்படி ஏன் அப்படின்னா அவன் ஏத்தனைவ அகனோசிய, அவன் வந்து ஒரு தடவை அந்த நாமத்தை சொல்லியிருக்கான். எந்த நாமத்தை சொல்லியிருக்கான்? யதா நாராயணாயேதி, நாராயணா ஜகாத சதுரக்ஷரம், இந்த 4 வார்த்தைகள் 4 அக்ஷரங்கள் கொண்ட இந்த நாமத்தை அஜாமிலன் உச்சரிச்சிருக்கான். இந்த அஜாமிலன் இந்த திருநாமத்தை உச்சரிச்சதுனால அவன் செய்த பாவ விளைவுகள் அனைத்திலிருந்தும் விடுதலை அடைந்துட்டான் அப்படின்றத விஷ்ணுதர்கள் ரொம்ப தெளிவாக சொல்றாங்க. இதுதான் 8வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துல இந்த 8வது ஸ்லோகத்துல நம்ம பார்க்கலாம். இங்க ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. பகவானுடைய திருநாம உச்சாடனம் செய்யும் பொழுது எந்த விதமான பிரதிபலன்களையும் எதிர்பார்க்காம, அதாவது நான் ஒரு பாவ காரியத்தை பண்ணிடுறேன், அந்த பாவ காரியத்தை சரி கட்டுறதுக்கு நான் பகவானோட திருநாமத்தை சொல்றேன், அது தவறு. அந்த மாதிரியான ஒரு மனப்பான்மையை கொண்டு நான் பகவானோட திருநாமத்தை சொல்லக்கூடாது. இல்ல ஏன் பகவானோட திருநாமம் இருக்கு பாத்துக்கலாம், எது வேணா நம்ம பண்ணலாம், நம்ம பகவானோட திருநாமத்தை வச்சு சரி கட்டிக்கலாம், அது ரொம்ப தவறு. அப்ப என்ன பண்றோம், நம்ம கடவுளை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நம்மளுடைய சேவகனா நம்ம பண்ற பாவத்திற்கு அவர் உறுதுணையா இருந்து அதை சரி கட்ட சொல்றோம், அது தவறு. நம்ம அறியாமல் தெரியாமல் பாவம் செஞ்சிருந்தோம் அப்படின்னா அப்ப பகவான் கிட்ட போய் சரணடைந்து அவர்கிட்ட நம்ம நமஸ்கரித்து என்னை தயவு செய்து என்னை விடுவீங்க, நான் வந்து ஒரு பாவி அப்படின்னு சொல்லும் பொழுது அது வந்து நம்ம தவறை உணர்ந்து நம்ம பகவான்கிட்ட போய் யாசிக்கிறது. ஆனா அப்படி இல்லாம நம்ம ஏமாத்தக்கூடிய ஒரு மனப்பான்மையை கொண்டு பகவான் அணுகிறது தவறு. நாம்னோ பலாத் யஸ்யஹி பாப புத்திர் ந வித்யதே தஸ்ய யமைஹி சுத்திஹி அப்படின்னு பகவானுடைய 10 அபராதங்களை கொண்ட இந்த அறிவுரை நம்மளுக்கு தெளிவாக விளக்குறது. பகவானுடைய நாமத்தின் பேரை கொண்டு நம்ம பாவ செயல்களை செய்யக்கூடாது அப்படின்னு. அதனால ஆரம்பத்துல பார்க்கலாம், அஜாமிலன் அவன் தெரியாம பலவிதமான பாவகாரியங்களை செஞ்சான். ஆனா அந்த பாவ காரியங்கள்ல இருந்து நான் விடுதலை அடையணும்னு சொல்லி அவன் நாராயணோட நாமத்தை சொல்லல. இதுதான் நீங்க மிகவும் முக்கியமானது. அவன் நாராயணோட நாமத்தை அதாவது அந்த வேசியை பார்த்து கவர்ச்சி அடைந்தான் இல்லையா, அந்த பூவை பறிக்கிறதுக்கு முன்னாடி பூக்களை பறிக்கும் பொழுது அவன் கவர்ச்சி அடைந்தான். அங்கதான் அவனுடைய வீழ்ச்சி தொடங்கியது. அதற்கு முன்னாடி பல தடவை நாராயணோட நாமத்தை சொல்லியிருக்கான், சாலிகிராம பூஜையில ஈடுபட்டிருக்கான். அந்த ஒரு பகவத் கைங்கரியத்தின் காரணத்தினால அவனுக்கு என்ன ஏற்பட்டது? அவனுக்கு சுக்கிருதி ஏற்பட்டிருக்கு பண்ணிருக்கக்கூடிய பக்தி தொண்டின் காரணத்தினால. அதனால அவனால் பகவானுடைய கருணையினால அவனுக்கு பிறந்த ஒரு சிறு குழந்தைக்கு நாராயணான்ற பேரை கொடுத்தான். அதற்கு புத்தியை கொடுத்தது யார்? அதற்கு அந்த வழிகாட்டுதல் கொடுத்தது யார்? பகவானுடைய கருணை. ஏன் பகவான் பாக்குற என்னோட பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்க. நேஹாபிக்கிரம நாசோஸ்தி பிரத்யவாயோன வித்யதே ஸ்வல்பமப்பியஸ்ய தர்மஸ்ய திராயத்தே மகதோபயா. சிறிதளவு ஒருத்தன் பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணியிருந்தா கூட அந்த பக்தி தொண்டை பகவான் வந்து மறந்துடுறது இல்லை. நம்ம வேணா மறந்துடலாம், அக்கம் பக்கத்துல இருக்கவங்க மறந்துடலாம், நம்மளோட உறவினர்கள் மறந்துடலாம். பகவான் நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு சின்ன காரியத்தையும் மறக்கவே மாட்டார். அதனாலதான் சிறு வயதிலிருந்து நம்மளால நம்மளுடைய சரீரத்தை கொண்டு, மனதை கொண்டு, புத்திசாலித்தனத்தை கொண்டு, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை கொண்டு, எல்லாத்தையும் கொண்டு பகவத் சேவையில ஈடுபடுத்தணும்.
ஏன்னா அதுதான் நம்மளுடைய பிரதானமான செயல், அதுதான் நம்ம வாழ்க்கை. நம்ம பிறந்ததே பகவானை திருப்திப்படுத்துறதுக்கோசரம் தான். நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த மனித உடலே பகவத் சேவை ஈடுபடுத்துறதுக்கோசரம் தான். இருந்தாலும் இங்க கீதையிலையும் சொல்லப்பட்டிருக்கு என்ன ஒரு ஏற்றம், பகவத் சேவையில் ஈடுபடுறதனுடைய ஏற்றம் என்ன, என்னைக்குமே வீண் போக மாட்டோம், என்னைக்குமே நம்மளுக்கு குறை கிடையாது, பகவான் நம்மளை காப்பாத்துறோம். அதுதான் இங்க அஜாமிளன் நடந்திருக்கு. ஸோ அதை நம்ம இங்க பாக்குறோம். இங்க ரொம்ப தெளிவாக இங்க விளக்கப்படுறது. அதனால அஜாமிளன் எல்லா விதமான பாவ விளைவுகளிலிருந்து விடுதலை அடைஞ்சிட்டான் நாராயணான்ற நாமத்தை சொன்னதுனால. அது மட்டும் இல்லாம நம்ம பாக்குறோம், இப்போ அடுத்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு என்ன அப்படின்னா, அவன் வந்து என்ன பண்றான் அஜாமிளன், நம்ம அதையும் கேட்டோம். அவன் குழந்தை வந்து நாராயணா இங்க வா, நாராயணா நீ அங்க போ, நாராயணா நீ இதை கொண்டு வா, நாராயணா நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நாராயணா நாராயணா நாராயணான்னு பகவானோட நாமத்தை சொல்ல சொல்ல ஒவ்வொரு தடவையும் சொல்ல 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 அவன் தூய்மை அடைந்துட்டே இருக்கான். இதுக்கு பேர் தான் என்ன சொல்லப்படுறது அப்படின்னா, மூன்று விதமான நிலைகள் இருக்கு நாம உச்சாடனத்துல. ஒண்ணு வந்து நாம அபராதம். நாம அபராதம்னா நம்ம பகவானோட நாமத்தை சொல்றோம், ஆனா கூடவே பல விதமான தவறான காரியங்களை செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அந்த நிலையில நம்ம முன்னேற்றத்தை மிகப்பெரிய அளவுல அடைய மாட்டோம். அது நாம அபராதம். அது இன்னொரு ஒரு வகுப்புல பார்க்கலாம். பலவிதமான அபராதங்கள் இருக்கு. அந்த அபராதங்களை எப்படி விடுதலை அடையுதுன்றதை பார்க்கலாம். இதுல பக்தர்களை நிந்திக்கிறது, அப்புறம் இப்ப நம்ம சொன்ன மாதிரி பகவான நாமத்தை சொல்லி பலனை எதிர்பார்க்கறது, இல்ல கடவுளுடைய நாமத்தை சொல்றது, கடவுள் நாமத்தை சொல்லி கடவுளே கிருஷ்ணரே எனக்கு தயவு செய்து நல்ல வீடு கொடு, நல்ல மனைவி கொடு, நல்ல குழந்தைகளை கொடு, எனக்கு அமெரிக்காவுக்கு போகணும், எனக்கு விசா வேணும், எனக்கு பேங்க் லோன் கிளியர் பண்ணும், எனக்கு இடுப்பு வலி இருக்கு அதை நீ சரி பண்ணு, எனக்கு வீடை கட்டி கொடு, எனக்கு லாட்டரியில டிக்கெட் விடணும், இது மாதிரி எவ்வளவோ கேட்டுட்டே இருக்கலாம். இதுவும் பகவான நாமத்திற்கு பேர்ல பண்ணக்கூடிய அபராதம். சரியா? அதற்கப்புறம் பகவத்கீதை பாகவதம் எல்லாம் கேட்டும் பௌதிக பந்தத்தை வளர்த்து கொண்டிருக்கிறது, அதுவும் ஒரு விதமான அபராதம். ஸோ அதனால இது வந்து ஒரு பக்கம் ஹரே கிருஷ்ணாவை சொல்றோம், ஆனா இன்னொரு பக்கம் என்ன பண்றோம், வல்ல ஹரே கிருஷ்ணாவோ பகவத் சேவையோ நாராயணனோட சேவையோ பண்றோம், இன்னொரு பக்கம் பௌதிக ஆசைகளை அவர்கிட்ட கேட்டுட்டே இருந்தோம்னா அது அர்த்தமற்ற ஒரு விஷயம். இது எதற்கு இந்த உதாரணம் எதற்கு ஒரு உதாரணம் இதற்கு கொடுக்கப்படுறது, அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பக்கம் நம்ம தீய மூட்டுறோம், ஒரு பக்கம் நம்ம அடுப்பை பத்த வைக்கிறோம், ஆனா இன்னொரு பக்கம் என்ன பண்ணோம், தண்ணி ஊத்துறோம். சோ அப்போ அதனால நல்ல பலன் கிடைக்காது. இது நாம அபராதம். அப்புறம் நாமாபாசன்றது என்ன அப்படின்னா, இந்த தூய்மையான திருநாமத்தினுடைய ஒரு நிழல் மாதிரி. அதாவது என்ன அப்படின்னா ஆபாஸ் அப்படின்னு சொல்லப்படுறது. நம்ம எந்த விதமான பாவ விளைவுகளும் ஈடுபடல, ஆனா வெறும்னா பகவான நாமத்தை நம்ம உச்சாடனம் பண்றோம். ஆனா பகவான நாமத்தை வெறும்னா உச்சாடனம் பண்ணாலும் இப்ப சூரியன் இருக்கு, சூரியன் உதயமாக போறது, சரியா? சூரியன் இன்னும் உதயம் ஆகல, சூரியன் இன்னும் உதயம் ஆகுற அந்த உதிலோ அருணா, அந்த அந்த ஜஸ்ட் உதயமாகிற சமயம், அவன் வெறும்னா அந்த சூரியன் உதயமாகிற ஒரு ஆரம்பத்திலே பார்த்தோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அந்த இருட்டும் போது பாத்தீங்கன்னா நிறைய திருடர்கள், பேய் பிசாசு பூதம் எல்லாம் தலைவிரிச்சு ஆடின்னு இருக்கும். ஆனா கொஞ்சம் சூரிய வெளிச்சம் வர ஆரம்பிச்சது அப்படின்னா எல்லாம் மறைஞ்சு போயிடும். அதே மாதிரி அந்த நாமாபாசன்றது இரண்டாவது நிலையில அபராதங்கள்லாம் செய்யாத நிலையில அது கவனத்தோட பாவன நாமத்தை சொல்லும் பொழுது என்ன ஆகுது, அறிந்தோ அறியாமையிலோ எந்த விதமான அபராதம் செய்யாம அவரோட நாமத்தை சொல்லும்பொழுது நம்ம தூய்மை அடைகிறோம். நம்மளுக்கு வந்து இன்னும் என்ன சொல், மோட்சம், எல்லா விதமான பின்விளைவுகளிலிருந்து மோட்சம் அடையக்கூடிய நிலைக்கு நம்ம உயர்வு பெறுறோம், எல்லா பாவ விளைவுகளிலிருந்து விடுதலை அடைகிறோம் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கதான் ஏற்பட்டிருக்கு யாருக்கு? அஜாமிலனுக்கு. இப்போ ஸ்லோகம் 9, 10 என்ன சொல்லப்படுறதுன்னு பார்க்கலாம். இங்க என்னெல்லாம் பாவ விளைவுகள், நிறைய பாவ விளைவுகள் இருக்கு. இந்த பாவ விளைவுகளுக்கு பலவிதமான பரிகாரங்கள் வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. என்னெல்லாம் பாவ விளைவுகள்? உதாரணத்துக்கு ஸ்தேனக, ஸ்தேனனா திருடுறது, ஸ்தேனக சுராபோ மித்ரத்ருக், சுரானா குடிக்கிறது, சுராபக மித்ரத்ருக், மித்ரத்ருக்னா துரோகம் பண்றது, யாரு? சொந்த நண்பனுக்கு துரோகம் பண்றது. பிரம்மஹா பிராமணரை வந்து வதம் செய்யறது. குரு தல்பகஹ, குரு தல்பகனா ஒரு மனைவியினுடைய, ஒரு குருவனுடைய மனைவி கிட்ட தவறான உறவுல ஈடுபடுறது. மேலும் என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஸ்திரீ ராஜ பித்ரு கோஹந்தா, ஒரு பெண்ணை வதம் செய்ய முயற்சி பண்றது, இல்ல ஒரு ராஜா வதம் செய்ய முயற்சி பண்றது, பசுக்களை வதம் செய்ய முயற்சி பண்றது, பித்ரு நம்மளுடைய பித்ரு நம்மளுடைய அப்பா அவனை வதம் செய்யறது, இதெல்லாம் பாவ காரியங்கள். இது மாதிரியான பாவ காரியங்கள்லாம் ஒருத்தன் ஏச்ச பாத்த கீனோ பரே, இந்த மாதிரி பாவ காரியங்கள்லாம் ஒருத்தன் ஈடுபட்டிருக்கான் அப்படின்னாலுமே கூட சர்வேஷாம் அப்யகவதாம் இதம் ஏவ சுனிஷ்கிருதம், இந்த பாவத்து எல்லாத்திற்கும், இந்த பாவ விளைவுகள் எல்லாத்துல இருந்துக்கும் ஒரு சிறந்த பிராயச்சித்தம் இருக்கு. இந்த சிறந்த பிராயச்சித்தம் வேற எந்த ஒரு பிராயச்சித்தத்தையும் செய்யணும்னு அவசியம் இல்லை. என்ன காரியத்தை ஒருத்தன் பகவானோட நாம சங்கீர்த்தனத்துல ஈடுபட்டான் அப்படின்னா நாம வியாகரணம் விஷ்ணோர் யதஸ்தத் விஷயா மதிஹி. சோ இப்போ என்ன ஆகுது, அப்படிப்பட்ட ஒரு பகவானுடைய பக்தன் பகவானுடைய நாம கீர்த்தனத்துல ஈடுபட்டான் அப்படின்னா, ஏன்னா அந்த நாமத்தை உச்சரிச்சதின் காரணத்தினால எந்த நேரத்துல அவன் அவன் மரண தருவாயில பகவான திருநாமத்தை உச்சரிச்சிருந்தான் அப்படின்னா உடனடியாக பகவானுடைய கவனத்தை அவன் அவன் பக்கம் திருப்புறான் அப்படின்னு இங்க விஷ்ணுதர்கள் ரொம்ப தெளிவாக விளக்குறாங்க. பாருங்க எந்த அளவுக்கு ஏற்றம், அவ்வளவு பாவம் செஞ்சா கூட பகவான் அது எல்லாத்தையும் மறந்துடுறாரு அவனுடைய நாமத்தை உச்சாரணம் செய்யும் பொழுது. ஆனா அவருடைய நாம உச்சாரணம் அவ்வளவு எளிமையானது, மிகவும் எளிமையானதுதான். ஆனா அதை நம்ம உச்சாரணம் செய்யணும், அதுக்கு நம்ம கொஞ்சம் ஒரு சிறிதளவு சரணடையணும். ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணாலும் நம்மளுக்கு சுக்கிருதி கிடைக்காது. என்னன்றதை பார்க்கலாம். மேலும் விஷ்ணுதர்கள் என்ன சொல்றாங்கன்றதை பார்க்கலாம். ஸ்லோகம் 11. ஸ்லோகம் 11 சொல்றாங்க, ந நிஷ்கிருதைர் உதிதைர் பிரம்மவாதிபிஸ் ததா விஷுத்யா தியகவான் விருதாதிபிஹி யதா ஹரேர் நாம பதைர் உதாஹிருதைஸ் தத் உத்தம ஸ்லோக குணோபலம்பகம். ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு. வேற எந்த சடங்குகள்லையும் நம்ம ஈடுபட வேண்டாம், வேற எந்த சடங்குகளையும் செய்ய தேவையில்லை. பல சடங்குகள் வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. பராசர ஸ்மிருதி, மனு ஸ்மிருதி, மனு சமிதா போன்ற 20 தர்ம சாஸ்திரங்கள் இருக்கு. இதுல பலவிதமான பிராயச்சித்தங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் எதையும் செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே நாமபதை உதாரிதைஹி தத் உத்தம ஸ்லோக உபலம்பகம். அப்படின்னா என்ன? பகவானுடைய நாமம், ரூபம், குணம், லீலை, இந்த விஷயத்துல நம்ம ஆழ்ந்தோம் அப்படின்னா எல்லா விதமான பாவ விளைவுகளிலிருந்தும் விடுதலை அடைஞ்சிடலாம் அப்படின்றது ரொம்ப தெளிவாக ஆச்சாரியர்கள் நம்மளுக்கு உத்தரவாதம் கொடுக்குறாங்க. உத்தம ஸ்லோகா அப்படின்ற இந்த ஸ்லோகத்துல பகவானுக்கே உத்தம ஸ்லோகர்னு அவர் அழைக்கப்படுறார். ஏன்னா அவருடைய செயல்கள்லாம் மிகவும் பராக்கிரமம் நிறைந்தது, அற்புதமான செயல்கள், புகழத்தக்க செயல்களை பகவான் புரிகிறார். அதனால அவர் உத்தம ஸ்லோகர்னு அழைக்கப்படுறார். அதனால அவர் மட்டும் இல்லாம பகவானுடைய நாமம், பகவான் வந்து அநேக சக்தி கொண்டிருக்கக்கூடியவர், சர்வசக்திமானவர். அப்படி சர்வ சக்தியை கொண்டிருக்கக்கூடிய அந்த பகவானை நம்ம திருப்திப்படுத்தணும் அப்படின்னா அதுவே நம்மளுக்கு எல்லா அனைத்து வெற்றியையும் கொடுக்கும். அதனாலதான் நம்ம சிக்ஷாஷ்டகத்தினுடைய முதல் ஸ்லோகத்துல கேட்கிறோம், பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம் அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா வெற்றியும் இந்த ஸ்ரீகிருஷ்ண நாம சங்கீர்த்தனத்துக்கே போய் சேரட்டும். ஏன்? ஏன்னா சேத்தோ தர்ப்பண மார்ஜனம், நம்ம ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான அழுக்கையும் அந்த திருநாமம் அகற்றி விடுகிறது. பவமகா தாவக்னி நிர்வாபணம், கொழுந்து விட்டு எரியக்கூடிய இந்த சம்சார சாகரம் அப்படின்ற இந்த காட்டுத்தீயிலேருந்து நம்மளுக்கு விடுதலை கிடைக்கிறது. இது மாதிரி பகவானுடைய திருநாமம் நம்மளை வந்து அறியாமைன்ற இந்த நிலையிலேருந்து விடுவிச்சு நம்மளை உயர்ந்த நிலையான பகவத் பிரேமை, பகவான் மேல தூய அன்பு, அவருக்கு பணிபுரியக்கூடிய அந்த உண்மையான அந்த பக்தி தொண்டுன்ற நிலைக்கு நம்மளுக்கு உயர்வுபடுத்துறது. அதனால இந்த நாம சங்கீர்த்தனத்துக்கு எல்லா புகழும் உரித்ததாக, அதனால இந்த நாம சங்கீர்த்தனத்துக்கே வெற்றி அப்படின்ற ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணரே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவா இறங்கி வந்து இந்த அறிவுரையை நம்மளுக்கு கொடுக்கிறார். இப்போ விஷ்ணுதர்கள் மேலும் சொல்றாங்க, ஸ்லோகம் 12 சொல்றாங்க, இந்த நாம சங்கீர்த்தனத்தினுடைய மகிமை என்ன? ஸோ அதனால ஒருத்தனுக்கு வந்து திருப்பியும் அவங்க வந்து ரொம்ப பலமான ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கிருஷ்ணனுடைய திருநாமம் வந்து என்ன பண்றது அப்படின்னா, நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அழுக்க, மத்த பிராயச்சித்தங்கள் கூட பாவ வேலைகளை நம்மளை விடுவிக்கும். ஆனா ஹிருதயத்துல பதுங்கி இருக்கக்கூடிய அந்த பௌதிக ஆசைகள், உலகாயத ஆசைகள், அந்த ஆசைகள்ல இருந்து நம்மளுக்கு விடுதலை அளிக்கிறது எது? இந்த பகவானுடைய நாம கீர்த்தனம். சோ அதனால அவங்க சொல்றாங்க, அதனால கிருஷ்ணர் ஏற்கனவே ஸ்ரீமத் பாகவதனுடைய முதல் ஸ்கந்தத்துல ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, கிருஷ்ணரே எப்படி நம்மளுக்கு உதவி புரிகிறார். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்ற இந்த மகாமந்திரத்தை நம்ம ஸ்ரத்தையோட பகவத் பக்தியோட உச்சாடனம் செஞ்சோம் அப்படின்னா பகவான் என்ன பண்றார்? ஹிருதயத்துல பரமாத்மா வீற்றிருக்கார் இல்லையா? பரமாத்மா வீற்றிருக்கக்கூடியவர் என்ன பண்றார்? நம்மளோட ஹிருதயத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான அழுக்கையும் அவர் அகற்றி எறிகிறார்.
ஸ்ருண்வதாம் ஸ்வகதா கிருஷ்ண புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனஹ ஹிருதயந்தஸ்தோஹி அபத்ராணி விதுனோதி சுஹ்ருத் சதாம். ரொம்ப அழகாக சொல்றார். என்ன சொல்லப்பட்டு, ஸ்ருண்வதாம் ஸ்வகதா கிருஷ்ணா, கவனத்தோட ஒரு ஆர்வத்தோட நம்ம பகவானுடைய கதாவை கேட்டோம் அப்படின்னா, அவருடைய நாம ரூப குணலீலைகளை கேட்டோம் அப்படின்னா, அவ என்ன பண்றார், நம்ம ஹிருதயத்துல அமர்ந்திருக்கக்கூடிய அவர் அபத்ராணி, நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மத்சரியம், இந்த எல்லா விதமான துர்குணங்கள் அது எல்லாத்தையும் அவர் அகற்றுறார். அகற்றி அவரை எப்படி வந்து அடையிறது, அவருக்கு எப்படி பக்தி தொண்டு புரியறது அப்படின்ற அந்த வழியை பகவானே நம்மளுக்கு வகுத்து கொடுக்கிறார். பகவத்கீதையிலும் இதுதானே கிருஷ்ணன் சொல்றார். கிருஷ்ணன் இந்த விஷயத்த ரொம்ப தெளிவாக விளக்குறார். நான் வந்து என்னுடைய பக்தனை என்னை வந்து அடையறதுக்கான வழியை நான் அவனுக்கு காமிக்கிறேன் அப்படின்றது கிருஷ்ணன் சொல்றார். அதனால இங்க அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு இந்த ஸ்லோகத்துல, பகவான் நம்மளை தூய்மைப்படுத்துறார். அதனால நம்ம என்ன பண்றோம், நம்ம இந்த நம்மளுக்கு பண்ண வேண்டிய தபஸ்யா என்ன, ரொம்ப எளிமையான தபஸ்யா, கிருஷ்ணனோட திருநாமத்தை உச்சாடனம் பண்ணணும், அவ்வளவுதான். அதுல எந்த விதமான கஷ்டம் இல்லை. பெரிய பெரிய யாகங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை, தலைகீழ நிக்கணும்னு அவசியம் இல்லை, இல்ல வந்து இந்த மாதிரி மூக்க பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, இல்ல தலைகீழ நின்று அப்படியே தொங்கணும்னு அவசியம். இதெல்லாம் பலவிதமான கடினமான யோக வழிமுறைகள் எதையும் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதனால ரொம்ப எளிமையான வழிமுறை கிருஷ்ணனுடைய நாம கீர்த்தனத்துல ஈடுபட்டிருது. அதனால இங்க சொல்லப்பட்டிருக்கு அதைனம் ஸ்லோகம் 13, அதைனம் மாபனயத கிருதாஷே ஆக நிஷ்கிருதம் யதசௌ பகவன் நாம மிரியமான சமக்ரஹீத். சோ மிரியமான, அப்ப மரணம் ஏற்படக்கூடிய சமயத்துல அஜாமிலன் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம தன்னுடைய மகனை தான் அழைச்சானே கூட இருந்தாலும் நாராயணான்ற நாமத்தை சொன்னான். எல்லாராலையும் சொல்லிட முடியாதுன்றதை நம்ம போன வாரம் நம்ம கேட்டோம். பகவானோட நாமத்தை சொன்னதுனால அவன் முற்றிலும் அனைத்து விதமான பாவ விளைவுகளிலிருந்து விடுதலை அடைந்திருக்கக்கூடியவன். அவன் நரகத்திற்கு போகிறதுக்கான எந்த விதமான தேவையும் இல்லை. அதனால இவனை நீங்க தொடக்கூடாது அப்படின்ற விஷயத்த ரொம்ப தெளிவாக விளக்குறாங்க. சோ அப்படி நம்ம பகவானோட நாமத்தை உச்சாடனம் செய்யறதுக்கு நம்மளுக்கு எல்லா விதமான பாவ விளைவுகளிலிருந்து விடுதலை அடைஞ்சிருக்கணும். இல்லைன்னா அவ்வளவு எளிமையாக பகவானோட நாமத்தை சொல்ல முடியாது. அது எப்படி அந்த அந்த நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது? பக்தர்களுடைய கருணையின் மூலமாக கிடைக்கிறது. ஒரு பக்தன் வந்து நம்மளை கிருஷ்ணனோட திருநாமத்தை உச்சாடனம் செய்ய சொல்றோம். ஸோ அப்போ சில பேர் சொல்லுங்க ஹரே கிருஷ்ணா ம் ம் அப்படின்வாங்க. ஆ ஆ ஓகே ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க அப்படின்னு சொன்னா உடனே ஹரே கிருஷ்ணா சொல்ல மாட்டாங்க சில பேர். எப்படியாவது நிறைய பேர் ஹரே கிருஷ்ணா சொல்ல வைக்கிறோம், இல்ல கிருஷ்ணனோட நாம ராமா கிருஷ்ணா கோவிந்தா நாமத்தை சொல்ல வைக்கிறோம். தெரிஞ்ச சில பேர் நம்ம இப்போ நம்ம அடுத்த ஸ்லோகத்துல பார்க்க போறோம், தெரிஞ்சோ தெரியாமையோ கேலியா சொன்னா கூட அவனுக்கு அந்த அளவுக்கு பலன் கிடைக்கிறதுன்றது ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இந்த ஸ்லோகம் பார்க்கலாம். ஸ்லோகம் 14 மிகவும் முக்கியம். சாங்கேட்யம் பாரிஹாஸ்யம் வா ஸ்தோபம் ஹேளனமேவ வா வைகுண்ட நாம கிரகணம் அசேஷாகஹரம் விதுஹு. இப்ப இங்க சொல்லப்பட்டிருக்க சாங்கேட்டியம், அதாவது இப்போ நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஒருத்தன் பகவான நாமத்தை சொல்றது, தெரிஞ்சோ தெரியாமையோ சொல்றது. பாரிஹாசியம், பாரிஹாசியம்னா கேளனமா, ஏ இங்க வர்றா ஹரே கிருஷ்ணா, குடுமையாளுங்க வந்துட்டாங்கடா, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அப்படின்னு கேலியாக சொல்றாங்க. கேலியாக அவங்க சொன்னாலும் அவங்க தூய்மை அடைகிறாங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அப்படிலாம் சொல்லி நிறைய பேர் நம்மளை கேலி பண்ணுவாங்க. கேலி பண்ணாலும் அவங்களுக்கு தெரியல அவங்களுக்கு எந்த அளவுக்கு பயனடைகிறாங்க. பரவாயில்ல, பக்தர்கள் அந்த சமயத்துல கோவப்பட மாட்டாங்க. ஓ வேற ரொம்ப சந்தோஷம், நீ கிருஷ்ணோட நாமத்தை சொல்லு. சில பேர் வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு மனத்தோட, ஓ அவங்க ஹரே கிருஷ்ணா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தூரத்துல பார்ப்பாங்க. கிருஷ்ணா ராமா அப்படின்னு தெரிஞ்சு தெரியாம சொல்றது. அப்படியும் நல்ல பாரிஹஸ்யம். அப்புறம் ஸ்தோபம். இங்க வந்து இப்போ ஸ்தோபம்ன்றது வந்து சும்மா ஒரு பாட்டுக்கோசரம் ஒரு இசை சில பேருக்கு வந்து உண்மையிலே நல்லா இந்த இந்த ராகம் நல்லா இருக்கே, அது அவங்களுக்கே தெரியாம இந்த ராகத்தின் காரணத்தினால பகவான் திருநாமத்து மேல எந்த விதமான ஆர்வமும் இல்ல, ராகத்தின் ஒரு ஏதாவது ஒரு ரொம்ப ஒரு ஒரு புது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஏதோ ஏதோ ஒரு ஹரே கிருஷ்ண பக்தர்கள் பாடின்னு போறாங்க, அதை பாக்குறாங்க, பார்த்தா நல்லா இருக்கே இந்த பாட்டு, இது ஸ்தோபம். அப்புறம் ஹேளனம்னா வந்து ஒரு கேலியா, ஏற்கனவே சொன்னேன், கேலியா வந்து உதாசீனப்படுத்தி அவர் நாமத்தை சொல்றது. ஸோ இது மாதிரி வைகுண்ட நாம கிரகணம், இந்த மாதிரி பகவானோட நாமத்தை யாராவது உச்சாடனம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அனைத்து பலன்களும் உடனடியாக கிடைக்குது. அவங்க எல்லா பாவ விளைவுகள்ல இருந்தும் விடுதலை அடைஞ்சிடுறாங்கன்னு வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இது மிகவும் முக்கியமானது. ஸ்லோகம் 15ல சொல்லப்பட்டிருக்கு, பதிதஸ்கலிதோ பக்ன சந்தஷ்டஸ்தப்த ஆகதஹ. ஸோ இது முக்கியமான விஷயம். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா இப்ப நம்ம பார்க்கணும். ஒரு வினாடி. எஸ், இங்க சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இன்னொரு ஒரு பாருங்க, இப்போ எந்த ஒரு அபாயகரமான சூழ்நிலையா இருக்கட்டும், ஒருத்தன் வந்து பதிதக, ஒருத்தன் விழுந்துட்டான், கீழே விழுந்துட்டான், ஸ்கலிதோ, ஸ்கலிதோனா தடுக்கி விழுந்துட்டான் ஒருத்தன். பக்னஹ, ஸ்லோகம் 15 நான் படிச்சுட்டு இருக்கேன். பக்னஹனா எலும்பெல்லாம் உடஞ்சு போச்சு, சரியா? சந்தஷ்ட ஸ்தப்தாகதக, ஏதோ பாம்பு கடிச்சிடுத்து, இல்ல பயங்கரமான ஜுரம், தாங்க முடியாத ஜுரம், தப்தாகதக, இல்ல வேற ஏதாவது அடிபட்டுடுத்து. ஹரீர் இத் அவசேனாக, தெரிஞ்சோ தெரியாமையோ அந்த சமயத்துல ஹரியினுடைய நாமத்தை சொல்றோம். சோ அதனாலதான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இப்ப யாரையாவது பார்க்க போறோம், யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா எப்பயுமே நம்ம கிருஷ்ணனுடைய நாமத்தை உச்சாடனம் செய்யறதுக்கு நம்ம பரிந்துரைக்கிறோம். இந்த ஹரே கிருஷ்ண இயக்கம் எவ்வளவு பெரிய ஒரு உதவியை மக்களுக்கு புரிஞ்சுன்னு இருக்கு அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கணும், அரசாங்கம் புரிஞ்சுக்கணும், எல்லாருமே புரிஞ்சுக்கணும். எல்லாரையும் ஹரே கிருஷ்ணா உச்சாடனம் செய்ய வைக்கிறதின் மூலமாக மிகப்பெரிய அபாயகரமான சூழ்நிலையிலிருந்து அவங்களுக்கு விடுதலை ஏற்படுறது.
இந்த விடுதலை ஏற்படுறது மட்டும் இல்ல, இப்ப இன்னொரு முக்கியமான சம்பவம் ஏற்படுது, என்னன்றதை நம்ம பார்க்கலாம். புமான் நார்ஹதி யாதனாகா, அவன் நரகத்தினுடைய பிடியிலிருந்து விடுதலை அடைகிறான் அப்படின்றதும் இந்த ஸ்லோகத்துல ரொம்ப தெளிவாக சொல்லப்படுது. ஸ்லோகம் 16, 16ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயம். குருநாம் ச லகூனாம் ச குருநீ ச லகூனீ ச பிராயஷ்சித்தானி பாபானாம் ஞாத்தவோக்தானி மகர்ஷிபிஹி. ரொம்ப அற்புதமான விஷயம் இங்க சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மிகப்பெரிய ஒரு பாவகாரியத்தை பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதற்கு பலமான ஒரு பிராயஷ்சித்தத்தை தேடணும். சிறிய ஒரு பாவகாரியத்தை செஞ்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சிறிய பிராயஷ்சித்தத்தை தேடணும் அப்படின்னு தர்மசாஸ்திரங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த எந்த ஒரு பிராயஷ்சித்தத்தையும் தேட தேவையில்லை. நம்ம எப்படியோ தெரிஞ்சோ தெரியாமையோ ஏதோ தப்பான காரியத்தை பண்ணிட்டோம். வெறுமன ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரேன்றது பகவானுடைய நாம உச்சாரணத்துல நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு பலமான ஒரு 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 பாவ செயலா இருக்கட்டும், இல்ல ஒரு மிருதுவான ஒரு பாவ செயலா இருக்கட்டும், எல்லா விதமான பாவ செயலிலிருந்தும் விடுதலை அடைஞ்சிட முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரபுபாதர் அதோடைய பொருளுரையில அற்புதமான ஒரு சம்பவத்தை விளக்குறார். நம்மளுக்கு தெரியும், கிருஷ்ண லீலையில வந்து பார்த்தோம் அப்படின்னா சாம்பா அப்படின்றது வந்து கிருஷ்ணனுடைய மகன். அவன் வந்து துரியோதனுடைய மகள் மேல கவர்ச்சி கொண்டு துரியோதனுடைய மகளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுவான். அப்போ என்ன பண்ணுவான் அப்படின்னா, இந்த சத்திரியர்களுடைய சண்டை பிரகாரம் சத்திரியர்கள் என்ன பண்ணணும், சத்திரியர்கள் சண்டை போட்டு அவனோட வீரியத்தை காமிக்கணும். அப்போ அந்த வீரியத்தை காமிக்கும் சாம்பா நல்லா சண்டை போடுவான். இருந்தாலும் பலவிதமான மகாரதர்கள் எல்லாரும் அவனை எதிர்த்து சண்டை போடுறதுல அவனை கைப்பற்றிடுவாங்க. கைப்பற்றி அவனை வந்து ஹஸ்தினாபுரத்துல அவனை அடைச்சி வச்சிருப்பாங்க. அப்போ என்ன பண்றார் பலராமர், சாட்சாத் பலராமரே வந்து சாம்பாவை வந்து விடுவிக்க சொல்றார், சாம்பாவை வந்து திருமணம் பண்ணி கொடுக்க சொல்றார் துரியோதனனுக்கு. அப்ப ஸ்ரீல பிரபுபாத சொல்றார், நம்ம பகவான் கிட்ட சரணடைந்தோம் அப்படின்னா, கிருஷ்ண பலராமர் கிட்ட சரணடைந்தோம் அப்படின்னா எப்படி சரணடைகிறது? அவருடைய நாம உச்சாரணத்தின் மூலமா. அவர்கிட்ட நாம உச்சாரணத்தின் மூலமா அவர் சரணடைஞ்சோம் அப்படின்னா பகவான் நம்மளை எல்லா விதமான அபாயகரமான சூழ்நிலையிலிருந்து விடுவிக்கிறது. இதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை அப்படின்றத ரொம்ப அழகாக ஸ்ரீல பிரபுபாதர் விளக்குறார். ஸோ அப்புறம் மேலும் இன்னொரு ஒரு உதாரணம் கொடுக்கப்படுறது. என்ன உதாரணம் அப்படின்னா, எல்லாம் எப்படி நம்ம வந்து பலவிதமான தவங்கள், பலவிதமான தானம், தைஸ்தான் அகானி பூயந்தே, ஸ்லோகம் 17. ஸ்லோகம் 17 சொல்லப்படுறது, நம்ம வந்து தபோதான விரதாதிபிகி, நம்ம தபஸ்யால ஈடுபடலாம், தானத்துல ஈடுபடலாம், பலவிதமான விரதங்கள்ல ஈடுபடலாம். இப்படிலாம் ஈடுபடுவதின் மூலமாக நம்ம பலவிதமான பின்விளைவுகளிலிருந்து நம்மளை விடுவிச்சுக்கலாம். ஆனா நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய நா தர்மஜம் தத் ஹிருதயம், ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அந்த அழுக்கு இருந்து நம்ம விடுதலை அடைய போறதில்ல. ஏன்னா நம்ம பண்ணாலும் அதுல இருந்து விடுதலை அடைஞ்சாலும் திருப்பியும் அந்த பாவம் செய்யணுன்ற எண்ணம் வரும். தத் அபிஷாங்கிரி சேவையா, பகவானுடைய தாமரை திருவடிகளுடைய சேவையில் ஈடுபட்டோம் அப்படின்னா அப்படிப்பட்ட பின் விளைவுகள். என்ன பின் விளைவுகள்? அந்த காமம், குரோதம், லோபம், அந்த பௌதிக இன்பத்தை அனுபவிக்கணும்ன்ற எண்ணத்துல இருந்து நம்ம விடுதலை அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அஜ்ஞானாத் அதவா ஜானாத் உத்தம ஸ்லோக நாமயத், ஸ்லோகம் 18. சங்கீர்த்திதம் அகம் பும்சோ தஹேத் ஏதோ யதானலக. ரொம்ப அழகான ஒரு உதாரணம், எல்லாரும் புரிஞ்சிக்கூடிய ஒரு உதாரணம் கொடுக்கப்படுறது. நம்மளுக்கு பகவானுடைய நாம சங்கீர்த்தனுடைய மகிமை தெரியறதோ தெரியலையோ, அதனுடைய ஏற்றம் என்னன்னு புரியறதோ புரியலையோ, அதனால நமக்கு தெரிஞ்சாலும் தெரியலனாலும் பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம தூய்மை அடைவோம், பாவத்திலிருந்து விடுதலை அடைவோம். இப்போ அதற்கு ஒரு அழகான உதாரணம் கொடுக்கப்பட்டிருக்கீங்க. என்ன உதாரணம் அப்படின்னா, இப்போ எப்படி வந்து இந்த சரகுகள் இருக்கு இல்லையா, இந்த வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த தர்மம் இருக்கு. தர்மம் வந்து தர்மம் மேல கொஞ்சம் நெருப்பு போட்டு எடுத்தா உடனடியாக பஸ்மம் ஆயிடும். தெரிஞ்ச அந்த நெருப்பை வச்சாலும் சரி, தெரியாம அந்த நெருப்பை வச்சாலும் சரி இல்லையா? அது மாதிரி பகவானுடைய நாமத்தை நம்ம தெரிஞ்சு உச்சாடனம் பண்ணாலும் சரி, தெரியாம உச்சாடனம் பண்ணாலும் சரி, நம்ம தூய்மை அடையிறதுன்றது நிச்சயம் அப்படின்றத இங்க விஷ்ணுதர்கள் தெளிவாக விளக்குறாங்க. இன்னொரு ஒரு அற்புதமான உதாரணத்தை கொடுக்குறாங்க. யதாகாதம் வீரியதமம் உபயுக்தம் யத்ரிச்சாயா அஜானதோப்யாத்ம குணம் குறியான் மந்திரோபி உதாகிருதः. இங்க ரொம்ப யதாகதம் வீரியதமம். இப்போ ஒரு மருந்து இருக்கு, அந்த மருந்தினுடைய நம்ம மருத்துவர்கிட்ட போறோம், மருத்துவர் மருந்து கொடுக்குறாரு. மருந்தினுடைய சக்தி என்ன, எப்படி வேலை செய்ய போறது, என்னெல்லாம் பண்ண போறதுன்றது நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. டேய், காலையில ஒரு மாத்திரை போடுறா, மத்தியானம் ஒரு மாத்திரை போடு, ராத்திரி ஒரு மாத்திரை போடு, 2 நாளுக்கு சாப்பிட்டு அதுக்கப்புறம் என்ன வந்து பாருன்ற மருத்துவர். நம்ம வந்து ஆராய்ச்சி பண்றது இல்ல, சொல்றதை அப்படியே கேட்டு நம்ம அந்த மாத்திரையை நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த வியாதி உடனே குணமாயிடுறது. அதே மாதிரி நம்ம தெரிஞ்ச நம்மளுக்கு இந்த பகவானுடைய திருநாமத்தினுடைய மகிமை என்ன அப்படின்றத முழுமையா புரிஞ்சுட்டாலும் சரி புரிஞ்சுக்கலனாலும் சரி, நம்ம பயனடைகிறதுன்றது நிச்சயம், சத்தியம். அது சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம் அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரங்கள்ல. சோ அதனால நம்ம புரிஞ்சுக்கணும். பிரபுபாதருடைய இதோட இந்த ஸ்லோகத்துடைய பொருளுரையில ரொம்ப அற்புதமான ஒரு உதாரணத்தை கொடுக்கிறார். இப்போ இந்த ஹரே கிருஷ்ண இயக்கம் எங்க தொடங்கியது? காஞ்சிபுரத்துல வேத பண்டிதர்கள் மத்தியில தொடங்கியதா, இல்ல ஜெகநாத் புரியில எல்லா வேத கலாச்சாரம் தழைத்து இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தொடங்கியதா, இல்ல விருந்தாவனத்துல தொடங்கியதா, இல்ல இது மாதிரி வேத கலாச்சாரம் நல்லா அறிந்து இந்த பகவத்கீதை பாகவதம் ஞானத்தை புரிஞ்சிருக்கக்கூடியவர்கள் மத்தியில தொடங்கியதா, இல்ல நல்ல வேத கலாச்சாரம் மேம்பட்ட இடங்கள் தொடங்கி, இல்ல இந்த இடத்துல இந்த ஹரே கிருஷ்ண இயக்கம் தொடங்கப்படல. ஸ்ரீல பிரபுபாதர் சிரமத்தை மேற்கொண்டு அமெரிக்காவுக்கு போய் வேத கலாச்சாரம்னா என்னன்றது ஒரு எல்லளவு கூட ஞானம் இல்லாதவர்கள் மத்தியில இந்த பகவானோட நாம சங்கீர்த்தனத்துடைய மகிமையை ஸ்ரீல பிரபுபாதர் ஸ்தாபிச்சார். அங்க போய் டாம்ஸ்கின் ஸ்கொயர் பார்க் நியூயார்க்ல ஒரு மரத்துக்கு அடியில உட்கார்ந்து பிரபுபாதர் என்ன பண்ணார்? பகவத்கீதையினுடைய திவ்யமான அறிவை மக்களுக்கு கொடுத்தார். ஆனாலும் அதெல்லாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நாம கீர்த்தனத்தை பகவான் ஸ்ரீல பிரபுபாதர் கொடுத்தார். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே.
முழு நம்பிக்கையோட, முழு நம்பிக்கை பகவானுடைய நாமத்திற்கும் பகவானுக்கும் எந்த விதமான வித்தியாசம் இல்ல. கிருஷ்ணனுடைய திருநாமத்தை யார் கேட்டாலும் தூய்மை அடைவாங்கன்ற நம்பிக்கையோட அவருடைய ஆச்சாரியரான பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் அவருக்கு கொடுத்த போதனைகளை தன் முழு நம்பிக்கையோட பிரபுபாதர் கொண்டு போய் இந்த மேற்கத்திய நாடுகள்ல வேதம்னா என்னன்னு தெரியாது, தூய்மையாக இருக்கிறதுனா என்னன்றது தெரியாது, எது எது சரி எது தவறுன்றது தெரியாத ஒரு மக்கள் மத்தியில போய் இந்த நாமத்தை அவர் கொடுத்தார். இப்ப இந்த ஸ்லோகத்தை சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, அவங்க என்ன பண்ணாங்க, பிரபுபாதருடைய வார்த்தைகளை கேட்டு இந்த திருநாம உச்சாரணத்துல ஈடுபட்டாங்க. திருநாம உச்சாரணத்துல ஈடுபட்டதுனால இன்னைக்கு பல தூய்மையான நபர்கள் எல்லா விதமான பாவ விளைவுகளிலிருந்து விடுதலை அடைந்து பேர் இன்பத்தை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவங்க இல்ல, அதை பின்பற்றக்கூடிய எல்லாரும் அனுபவிச்சுட்டு இருக்கோம். நம்மளும் இப்ப இந்த நிகழ்ச்சியில எல்லாரும் கலந்துட்டு இருக்கீங்க, எவ்வளவு பேர் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் உச்சாரணம் பண்றீங்க, எவ்வளவு ஒரு ஆனந்தமயமான ஒரு வழிமுறை அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். ஸோ அதனால இதுதான் இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தினுடைய ஏற்றம். இதை நம்ம புரிஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம சிறந்த அளவுல பயனடைவோம். அதனால ஸ்ரத்தையோட நம்ம இந்த நாம கீர்த்தனத்துல ஈடுபடணும். இப்போ நான் ஒரு ஸ்கிரீனை உங்களுக்கு